அதெல்லாமே சொல்லுவாங்க.
அவரே சொன்னாரு, வயிறு வலி எதுனா இருந்தா ஃபோன் பண்ணி சொல்லுங்க.
ம். அதெல்லாம் வராது சொன்னாக்கா.
அதுக்கு என்ன சொல்லுவாரு? சொல்லி அனுப்பிச்சாரு சும்மா. இதே மாதிரி மாத்திரையா சித்திக்கா, வேற மாத்திரையா?
இதே தான் 5000 இதில்
பீக்காங்க.
5000 ஒன்று ஒன்று 1000 பண்ணி கொடுத்தாங்க. ரெண்டு தான் போட்டா.
எங்க அது?
அது எங்கே தூக்கி போட்டேன்? நானே தான் தூக்கி போட்டேன்.
அது வச்சிருக்கணும்.
நானே தான் எடுத்து போட்டேன். வாங்கி சொல்ல எழுதி தரலையா, அவங்கள கொடுத்தாங்க. மறுநாள் முன்னா நேற்று போட்டால நான் ஊரில் யாரோ வந்துக்கிறாங்க. மெசேஜ்னா போடுவோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் லைவ் போடுறோம். நாங்கள் நினச்சா வருவோம், நினச்சா போடுவோம். நாங்கள் அந்த மாதிரி ஆளுங்க.
இன்னைக்கு கிளியர் ஆனாதான் நாளைக்கு நானா இருப்பேனே.
அது என்ன பண்ணு விடு, பெரிய விஷயமா. எங்கன்னா வேலை கேட்பார்.
நான் கேட்டே வந்துக்கிறேன்.
எங்க?
மூணு பேருக்கு அந்த அக்கா கிட்ட போய் பேச போறேன்.
ம்.
அந்த அக்கா என்ன சொல்லுன்னு பார்த்துட்டு அப்புறமா அந்த அக்காடிக்கு ஃபோன் பண்ணி கேட்டு, நம்ம இங்கே புக் ஷாப் வச்சுக்கிறாரு.
ம்.
இங்கே புக் ஷாப் வச்சுக்கிறாரு அந்த
ம். அது 3 மாதம் இது போட்டுக்கிறாங்க. 3 மாதம் வேலை, 3 மாதம் வேலை இல்லை.
உடம்பு தெரில அண்ணா.
நடந்தால் உடம்பு கூட கூட வந்தது தான்.
நடந்தா கூட கூடவே வருது.
இதெல்லாம் பார்த்து தான் போகணும்னு நினைக்கிறேன்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எந்தெந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்கன்னு சொல்லுங்க. அப்படியே வையம்மா.
நாங்கள் செடியில் போட்டு போகிறோம்.
நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நான் உடம்பு சரியில்லை அண்ணா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
உங்க வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்க?
ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சுன்னா டீ பக்கம் போய் நானு சமையல உருளைக்கிழங்கு குழம்புல சாப்பாடு செய்யல. நான் சாப்பாடு செய்யல உட்காந்து.
உடம்பு செட் ஆகட்டும்.
இப்போ நான் எங்க வீட்டுக்கு செய்தால லைக் போட்டாச்சு. ஓகே, thank you அண்ணா. நான் எல்லாரும் பாக்குறீங்க, ஆனா ஒருத்தரும் ஒரு கமெண்டே போடல, ஒரு லைக்கும் போடல.
நான் போய் அடுப்பாண்டு பார்த்து தான் போனேன். யாரும் ஏன் துணுவா விடு.
ம், ஆனபாண்டே தருமா?
அடுப்பாண்டு போய் நின்று
அம்மா உங்க ஷால் எடுத்துக்கோங்க.
நான் வீட்டில் தேடிங்கிறேன் அந்த கருப்பு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அண்ணா.
என்ன அது வந்து?
50 பேர் இருக்கீங்க, ஆனா 50 பேர் எந்தெந்த ஊர்ல இருந்து தான் இருக்கீங்கன்னு தெரியல.
ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் லைவ் போட்டு. யாரும் கமெண்ட் போட்டு லைக் போடலன்னா போர் அடிக்குது.
நானும் பாருங்க பேர் சொல்லாது இந்த டைம் ஆனா வருதுமா.
ஆமாம், அது சாப்பிட்டா இதெல்லாம் பூச்சி கீச்சி.
55 பேருக்கு ஒரே ஒரு லைக் தானே. 55 பேர் சேர்ந்து போட்டீங்களா?
பாருங்க பாருங்க, போட கற்றுக்கோங்க.
நீங்க லைக்கே போடலன்னா கூட பரவாயில்ல, பார்த்தா மட்டும் போதும்.
கமெண்ட் போடுங்க. இதோ எங்கள் செடி பூ. இந்த பாலாஜியெல்லாம் வரதில்லை.
திண்டுக்கல் மணிமாறன், thank you அண்ணா. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்கெல்லாம் எந்த ஊரு? நான் ஃபைனான்சியரா.
ம்.
மணிமாறன் அண்ணா. நான் திருத்தணி அண்ணா.
நல்லா ஓடுதா ஃபைனான்ஸு?
நல்லா ஓடுதா? உடல்நிலை சரியில்லை. நிஜமா உடல்நிலை சரியில்லை. I will so tired. பட்டா தூக்கமும் வர மாட்டேங்குது, கண்ணெல்லாம் சுத்துது.
ஜுரம்.
ஃபீவர்னா தூக்கி தூக்கி போடுது ஆளே. நாளைக்கெல்லாம் தெளிஞ்சிரும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இன்னும் இல்லை அண்ணா, டீயும் சாப்பிடல, சாப்பாடு பக்கமே இன்னும் போகல.
அது ஒன்று வைக்க முடியுமா?
இன்னும் சாமிகளை வைக்க மாட்டேன். ஒன்றும்
அப்படி கூட மோப்பம் முடிச்சிங்க.
தாத்தா பாட்டி போட்டாங்க தான் பிடிக்கும்.
அவங்க கூட எப்படி ஏத்துப்பாங்க? நீ மோப்பம் முடிச்சத
அதெல்லாம் ஏற்றுக்குவாங்க. மம்மி தானே, எங்கள் மம்மி டாடி ஏற்றுக்குவாங்க.
மம்மி டாடி ஏத்துக்கிறாங்க.
சரி, பொண்ணு வைக்க முடியல வாசனாவது பார்க்குறாங்க. இந்த வந்தாங்க எகிரி சாலத்து போட்டு பேக்கில் போட்டு பஸ் ஏறி வச்சுருவேன். 8 மணிக்கு எங்களுக்கு 8:30க்கு பஸ் இங்கே நைட்டு.
ஹாய் பிளாக் ரோஸ். நான் பிளாக் ரோஸா? ஐயோ, இப்போ நல்லா சந்தோஷமா பேசுகிற அளவுக்கு கூட பிளாக் ரோஸ் இல்லையே. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டேன் அண்ணா, இன்னைக்கு தான் போனேன். ஹாய், உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க? எனக்கு ஒரே ஒரு பையன். யாருன்னே தெரில.
என்ன பண்ணுற இப்பயும் இல்லையாதா?
நான் எங்க ஃபைனான்ஸ், நகைக்கடை, ரியல் எஸ்டேட் நகைக்கடை, அடகு கடை, திண்டுக்கல் எல்லாமே வச்சுக்கிறான்.
திண்டுக்கல்ல உங்களுது தான் போலக்குது.
திண்டுக்கல்லே உங்களுக்கு தான் போலையே.
இருக்கலாம். திண்டுக்கல்லாம் நான் அப்போ நிறைய வாட்டி போயிருக்கேன். அதுவே துணியில போட்டு வரைக்கும் இருக்கும். அது அப்படியே.
நீங்க கத்துறேன்னா எங்க அம்மா கத்துறேன்னு கேட்கும். இப்ப என்னால ஒண்ணுமே முடியல. என்ன பண்ணுது, உடம்பு அந்த அளவுக்கு இருக்குது. அனைவரும் லைக் பண்ணுங்க. ஆனா யாரும் லைக் போடலன்னா.
வீடியோ போட்டுக்கும் போய் பாருங்க. ஸ்கூல் ஆண்டு வீடியோ எல்லாம் போட்டிருக்கோம்.
ஸ்கூல் ஆனுவல் டே ஆண்டு எல்லாமே போட்டிருக்கோம், போய் பாருங்க.
குட்டி பசங்கள்லாம் சூப்பராக ஆடி இருக்காங்க பாருங்க.
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் அப்படியே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க.
எனக்கு கேட்கல, நான் வந்து கிட்ட வந்துடும் கேட்க மாட்டேன்.
அம்மா, என்னால சத்தமா பேச முடியுமா?
நீ இது மாதிரி பேசினான்னு தான் உட்கார வைக்கிறேன். பாலாஜிலாம் வரது தெரியல.
கல்யாணம் ஆயிடுச்சு.
மேலாடி என்னாச்சு? யார் கேட்குறதா?
ஒரு அண்ணன் கேக்குறாரு. ஏன்னா என்னை பார்த்தா கல்யாணம் ஆகாத பொண்ணு மாதிரியா இருக்குன்னு அர்த்தம்னா. என் மாமியார் தொகுதி பாருங்க.
வெளியெல்லாம் போடாம.
ஐயோ, கல்யாணம் ஆயிடுச்சா?
ம்.
சரி, ஓகே, சந்தோஷம்.
நீ ஏன் வருத்தப்படுற?
ஏன் அழுவுறீங்க?
கல்யாணம் ஆகி போச்சுன்னா.
கல்யாணம் ஆயிடுச்சுண்ணா. No no.
ம்.
அழுவலமா, ஆனந்த கண்ணீரா. ரொம்ப சந்தோஷம்ண்ணா. உன்னை நான் கட்டிக்கிறேன்னு தானே கேட்டேன்.
ம்.
கல்யாணம் ஆயிடுச்சா? எங்க வீட்டுக்காரர் என்ன பண்றாரு? பேனர் கடையில ஒர்க் பண்றாராண்ணா. என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? சுத்தம். என் மாமியார் தொடப்பட்டை தேய்ச்சின்னு கேக்குது.
இன்னொருத்தன் பொண்டாட்டி.
ஏன்னா ஐயோ ஐயோ, அந்த ஒரு பூ ஒரு வழி பண்ணிட்டுமா நீ. சொரிக்கோ தலையில. அம்மா இன்னும் இல்லை அண்ணா, இதுக்கப்புறம் தான் போய் செய்யணும்.
உங்கள் அம்மா கணக்கு கீழே வச்சு அனுப்பிச்சு.
அங்க இருக்கிற பூவே காட்டலையா?
நம்ம ஆஸ்பத்திரி போனால் எல்லாம் எடுத்துன்னு வந்துக்கிறேன் பாவம். எல்லாம் பூ எடுத்துன்னு வந்துக்கிறாங்க.
ம், இது வேற வேற.
டிசைன் டிசைனாக இருக்கிறாங்க வச்சாங்க.
அது அழுவுதா இல்லையான்னு பாரு. அது அழுவுதா இல்லையான்னு மட்டும் பாரு.
இதுதான்.
அந்த நாய் அழுவுதே கூப்பிட்டாங்க.
ம்.
இங்கே பத்தனை பஞ்சாக்கி. அந்த அம்மா இங்க மடி மேல, அங்க அந்த வீட்டுல இருந்து மடி மேலேயே தான் தலை இங்க வச்சுக்குமா.
ம்.
எனக்கு கோவமா படுறேன், என் உடம்பு சரியில்லை நான் கோவம்லாம் படல.
உடல்நிலை சரியில்லை.
உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை.
இல்லைன்னா வாய் பயங்கரமாக வாய் தான்.
உடம்புல ஸ்ட்ரென்த் இல்லை.
நீ போய் உங்கள் அப்பனை மாதிரி நிறைய குளுக்கோஸ் ஏற்றிக்கிற பாரு.
ம்.
ரத்தம் இல்லையா அவங்க அப்பனுக்கு? யார் ரத்தம் கொடுக்குறது? யார் ரத்தம் கொடுத்தா ஒன்றும் சோங்கி ஆயிடுது. எனக்கே ரத்தம் இல்லை, நடக்க முடியல.
நான் கொடுப்பேன் இப்ப இருக்கிற நிலைமையில தான் போடும் இன்னொரு வாரத்துக்கெல்லாம்.
ரத்தம் இல்லையா உடம்புல? என்ன பண்ணுறது? கவர்மெண்ட்டில்
தடிமா எடுக்கிறாள், எதை வந்து குத்துட்டு போக சொல்லுங்க.
ஏன் சுக்கரம் தேத்திக்கிறதுக்கு இல்லாத இருக்குதா?
ம், அவனுக்கு வந்துடும்.
ம்.
எனக்கு அந்த ஞாபகம் இல்லை, அவனுக்கு இருக்கிற ஞாபகம் தான்.
ம். உனக்கு உடனே தொத்து இப்போ கண்ட கொஞ்சம் நாள் அத்தி வச்சுட்டு அதுக்கு ரெண்டு பாடம் பாட சொல்கிறேன் நம்மள.
ம். எனக்கு அந்த ஞாபகம் இல்லைம்மா.
எனக்கு உடம்புல இல்லை, ரத்தம் இல்லாத தான் உடம்பு கால்
எனக்கு அம்மா மாதிரி உடம்பு எனக்கு எதுவுமே வராது.
நடக்க முடியல. இருக்கிறாங்களா?
இருக்கிறாங்கன்னா
ஏன் ஒரு கமெண்ட் போட்டானா லைக் போட்டானா என்ன ஆச்சு உங்களுக்கு? இது இங்கன்னா பாரு வரலையா நான் கொசு காலை ஏன் மச்சின்னு உட்காராதீங்க, கொஞ்சம் நல்லபடியாக உட்காருறது. சப்பங்க போட்டுக்கணும். சோடா வச்சு குடிக்கிறதா வேணாம்.
அதனால தான் இந்த
கேஸ் ப்ராப்ளம் போகணும்.
கமெண்ட் போடுவோம் வந்து அங்கே சோடா இது தரேன். செவன். ம்.
குடி.
திறக்கிறப்ப ஒரு மாதிரி வாசனை வந்தது.
அது குடிச்சாதான்
இந்தா.
குடிக்கலாமான்னு தெரியலையா?
வாயில் வச்சு கேட்டு போயிடுந்தா துளி வாயில் வச்சு குடிக்காதுரியா? ம் ம். இந்த வெத்தலை நக்கிலிப்போ. என்ன சூப்பர் வாசனை. வெத்தலை கிள்ளிக்கோ.
நான் போய் அரிசி ஊற வச்சுட்டு வரேன்.
அரிசி நல்லா இது போட்டு கையில்.
அவ பொண்ணாதான் வாந்தி முக்காவாசி வருது.
அந்த மிளகா இது
ஆனா
மூங்கிட்டியாத்தா?
அது ஆட்டோமேட்டிக்கா வயிற்றுள்ள போயிடுது. நானா கேக்குறேன், அதுவா போகுது. அது போனா கொஞ்ச நேரத்துக்கு நல்லா.
பாருங்க பார்த்தீங்கன்னா.
உங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்தேனே, இதுதான் லிட்டு கணக்குல நல்லா குடிச்சிருந்தேன். அப்ப மட்டும்தான் எனக்கு அக்கான்னு ஒரு உறவே அன்னைக்கு மட்டும்தான் வந்தாரு. நல்லா என்ன சாத்துக்குடி வாங்கிக்கின்னு, 2 ஆப்பிள் வாங்கிக்கின்னு.
ம். அப்படியா?
ம். அது கூட அவளா வந்தாளா? எங்க அம்மா கை ஒஞ்சி போயிருந்துச்சுல.
அப்படி வந்து பார்த்துட்டோம்.
ஆ அந்த சாத்துக்குடி திருப்பி குத்தாமிச்சிட்டேன். எதுவுமே 24 பேர் இருக்கிறாங்க பாருங்க.
எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஒரு
என் கஷ்டத்தை சொல்றேன், அப்படியே கேட்டுக்கோங்க காதுல.
கமெண்ட் போட்டாங்கன்னா லைக் போட மாட்டீங்க. வீடியோ போட்டுக்கிறோம். ஆண்டு விழா குழந்தைங்களுக்கு போய் பாருங்க. குட்டி குட்டி பசங்கள்லாம் டான்ஸ் ஆடி இருப்பாங்க பாரு.
வந்தா ஒரு 10 நிமிஷம் உக்காஞ்சா அவ்வளோ போயினே இருந்தா.
அப்பனுக்கே அப்படிதான், பெத்தவனுக்கே அப்படிதான் பார்த்தா நம்மளாம் ஏமாத்துறோம்.
அம்மா அம்மா எனக்கும் தெரியும் அம்மா வந்து மாடு பாத்துக்குது, அதனால அதால இருக்க முடியாது.
எனக்கெல்லாம்
ஒண்ணு அதுக்கும் போய் பாக்கணுமே.
இல்லை, உங்களுக்குன்னா அந்த அளவுக்கு பார்த்தா எனக்குன்னா சுத்தமாக வரமாட்டாங்க. நான் எதிரி ஆகிட்டேன். அதனால வந்துட்டாங்க. எனக்கு வர தேவையில்ல. அவங்க நான் யாருமா மாரி வர தேவையில்ல.
அதோட சரின்ட்டு அம்மா வழி முடியலையா அன்னைக்குதான் அபாஷன் ஆகி மறுநாள் போய் சேர்ந்தேன்.
எனக்கு என் பொண்ணு வந்து
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
எனக்கு என் பொண்ணு என் பேத்தியே போதும். போங்கடி நீங்கள், நான் இருந்தாலும் பார்க்கணும்.
எப்படி இருந்தாலும் நான் வரணும் நினச்சுன்னுக்கிறியா நீ?
நீ வர தேவையில்ல, நீ வேற லெவல் ஆள்.
பா அது என்ன இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோ.
என் பேத்தி வண்டி இதெல்லாம் போதுங்க. என் பொண்ணு கூட தேவையில்ல.
அவளை தோல் மேல தூக்கின்னு போயிடுவா. அவ தோல் மேல தூக்கின்னு போயிடுவாளா?
என் பொண்ணு கூட அது தேவையில்ல, என் பேத்தி இதெல்லாம் போதும்.
ஆஹா, தோல் மேல தூக்கின்னு போயிடுவாளா?
யார் தூக்கி போகிறாங்க?
ம்.
4000 போட்டாக்கா வண்டிக்காரர் தூக்கி போப்பான்.
ம். இப்ப அது ஒரு வண்டி வந்துச்சுங்க, அங்க வெட்டியா வேலை பார்த்துருவான்.
ஆ ஆ அவ்வளோதான்.
ஆனா அது என்னமோ கரெக்டு தான் இல்லம்மா.
பணம் இருந்தால் எல்லாமே நடக்கும்.
ஆஹா, நம்ம ஒதுக்கி விட்றவங்க தான் கடைசி நம்மள எடுத்து போடுறாங்களே. நம்ம தான் அவங்களாம் தீண்டத்தகாதவங்க, அவங்களாம் சேர்த்துக்கூடாது அப்படின்றோம்.
ம்.
கடைசியில் அவங்க தான் நம்மளை தொட்டு எப்பவுமே அந்த 6 அடி பள்ளத்துல வைக்கிறவங்களே அவங்க தான். ஹாய் கோகுல் அண்ணா,
ஐயோப்பா ரொம்ப நாள்
ரொம்ப நாள் கழிச்சு பேசுறீங்களே. உடம்பு சரியில்ல அண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எப்படி இருக்காங்க? நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க உடம்புலாம் எப்படி இருக்கு?
ஃபோன் பண்ணேன் நான் ஒரு வாட்டி, கூகுள் தானே ஒரு நம்பர் கொடுத்துருந்தேன்.
ம்.
ஃபோன் பண்ண யாரும் லேடிஸ் எடுத்து அப்படி யாரும் இல்லைன்னாங்க.
கால் பண்ணா ஒரு லேடிஸ் எடுத்தாங்களாமா, உங்க வீட்டுக்காரம்மாவா?
அப்படி யாரும் இல்லைன்னாங்க.
மாறி இது வேற நம்பருக்கு பண்ணிட்ட நீ.
ம்.
ஆமா, நீ காட்டினேன்னா.
ஆ
ஆமா, வேற நம்பருக்கு தான் பண்ணேன்.
லாஸ்டில் 99, ஃபஸ்ட்டில் வந்து 97.
எப்பம்மா பண்ண போனா?
நான் பண்ணி ஒரு 20 நாள்.
20 நாள் ஆயிடுச்சாண்ணா.
97 தானே கீழே
இன்னும் கடைசி நம்பரா?
First number
first number என்ன நம்பர்னா?
97.
97?
இந்த திரும்ப இந்த அந்த முந்தி அந்த தக்காளி இலை கிள்ளி நல்லா இருக்கும். நல்லா இருக்கும் வாசனை. அது என்ன போட்டுக்கிறாங்க.
லாஸ்ட் நம்பர் 206.
206.
நீ தப்பா பண்ண,
அப்போ நான் தப்பாக போட்டேன்னு நினைக்கிறேன்.
தப்பா போட்டுக்கிறாங்க, வேற யாருக்கோ பண்ணிட்டுக்கிறாங்க.
2 நாள் பண்ணேன். 2 நாள் அப்படியே சொல்லிட்டாங்க கம்முன்னு.
நீ பேசுமா, நான் அதுக்குள்ள
ஏண்டி வந்து அப்புறம் ம்
வாந்தி இல்லம்மா, அரிசி ஒரு வயசு கழுவி வச்சுட்டேன்.
சரி.
எனக்கு எப்படி தெரியும் போடுறேன்னு? ஒரு நிமிஷம், வீட்டுக்கு போய்க்கிறாங்க அந்த அம்மா. சாப்பிட்டீங்களா தம்பி? என்ன சாப்பிட்டீங்க? இந்த வராங்க வராங்க. நெட்டு முடி போகுதுன்னு நினைக்கிறேன். ஏம்மா ஆமாண்டி, நெட்டு முடி போகுது. மெசேஜ் ஒன்று. அந்த அம்மாவே அதிசயம் இன்னைக்கு லைவ் போட்டது. உடம்பு சரியில்லைன்னு அதுக்கு தகுந்த மாதிரி நெட்டு போட போகுது. என்ன தம்பி கோகுல் தம்பி, நல்லா இருக்கியா? வேலைக்கு போய் வந்துட்டியா? உங்கள் நம்பருக்கு மாற்றி மாற்றி ஃபோனை பண்ணிட்டு யார் யாரையோ விசாரிச்சுட்டேன் நான். ராங் நம்பர் ராங் நம்பருன்னு கட் பண்ணிட்டாங்க. என்ன போட்டுக்கிறாருங்க தம்பி. அந்த அந்த இடத்துல இது கிள்ளு தக்காளி இது டேய் தக்காளி இது கிள்ளு டக்குன்னு. ஐயா ஐயா, தக்காளி இது கிள்ளிக்கா நல்லா இருக்கும் வாசனை. இருப்பா, டேமேஜ் கேஸ். தக்காளி இது கிள்ளிக்குமா? இந்தா, இது ஒரு துளி ஊற்றி பாரு. இருப்பா, இது ஒரு டேமேஜ் உடம்பு வச்சுருந்தோம். அப்படி வளைஞ்சி அத்தையோ வேலைக்கு கூடாதா? வளைஞ்சி அதெல்லாம் யோசிக்காது. இப்படியா அந்த தக்காளி இது கிள்ளிக்கோ, வாசனையாக இருக்கும். இல்லை வெத்தலை கிள்ளி. இருப்பா ஒரு நிமிஷம். நல்லா இருக்குது வாசனை அது.
எதுவுமே எனக்கு தெரியல.
நசுக்குனா தான் தெரியும்.
நீங்க ஃபோன் பண்ண நம்பர் சொல்லுங்க.
அதான் எடுத்துட்டேனே நான். வேறு ராங் நம்பர் ராங் நம்பர் இருந்தாங்கப்பா.
அனிதா எங்க போனாங்க? நான் எங்கேயுமே போகல, நான் இங்கதான் இருக்கிறேன்.
இந்த அது உடம்பு சரியில்லை, அதில் ஓடி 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 டேமேஜ் ஆயிடுச்சு உடம்பு. என்ன உடம்பு ப்ராப்ளமாக 2-3 நாளாக ஜுரத்தில் பத்துங்குது. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் கூப்பிட்டு வந்தோம். ஊட்டேன்.
ம். நம்பர் பார்த்து எடுத்துட்டேன்பா நான். 2-3 நாள் பண்ணுனேன். சாம்பார். சரி. அப்படி என்ன செஞ்ச மத்தியானம்? மத்தியானம் என்ன செஞ்சா? ம். சரி ஆட்டம். உடம்பு சரியில்லை அதுக்கு. ஒரு வாரமாக பத்துங்க உடம்பு சரியில்லை. இந்த நம்பரு ஃபஸ்ட்டில் 9788 ஏதோ போட்டேன்னு நினைக்கிறேன். எழுதி வச்சுக்கிறேன், நான் போய் புக்கில் பார்க்குறேன். பார்த்துட்டு உங்கள் நம்பருக்கு ஃபோன் பண்ணுறேன். ம், இத்தனை பேர் இருக்கிறாங்க, ஒரு மெசேஜ் போட மாட்டேறாங்க. யார் போட்டுக்கிறாங்க வாம்மா. ஒரு நிமிஷம்பா. திண்டுக்கல் சாரதி. ஆமான்னு நினைக்கிறேன். உண்டு இல்லைன்னு பண்ணிட்டேன் அந்த பூவை நான்.
மணிமாறன் அந்த அண்ணன் தான்.
ம்.
ஹாய் அண்ணா. ஒரே ஒரு 5 மினிட்ஸ் நெட்டு நட்டுக்கு போகுது. ஆமாம்மா, கட் பண்ணிக்கோ. அப்புறமா.
ம். இரு பார்க்குறேன்.